வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருவேற்புரை முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவருக்கு அரோகரா. மழையும் பொருட்படுத்தாது இன்று இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் kantha shashti கவசத்தை முடித்துக்கொண்டு முருகனின் அருளை பெறவும் ஆசி பெறவும் பல பல ஊர்களிலும் பல மாவட்டங்களிலிருந்து வந்த வண்ணம் உள்ளனர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா.
சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமே. பதவுரை. நமது கண்களுக்கு துணையாவது திருமுருகப் பெருமானது புனிதமானவையும் மென்மையானவையுமான செந்தாமரை மலர் போன்ற திருவடிகளே ஆகும். உண்மையில் ஒரு சிறிதும் குறையாத சொல்லுக்கு துணையாவது முருகா என்று கூறும் அப்பரமபதியின் திருநாமங்களே ஆகும். முன்பு செய்த பழியை தருகின்ற பாவத்தை அகற்றுவதற்கு துணையாவது திருமுருகப் பெருமானின் பன்னிரண்டு புயங்களுமே ஆகும். அஞ்சும் தன்மையுடைய தனிமையான வழிக்கு துணையாவது திருச்செங்கோட்டில் எழுந்தருளியுள்ள கந்த பெருமானுடைய கூர்மையான வேலாயுதமும் மயிலுமே ஆகும். சிறுவாபுரி முருகன் கோவிலின் சிறப்பு என்னவென்றால், இது சொந்த வீடு வாங்கும் கனவை நிறைவேற்றும் சக்தி படைத்த ஆலயம் என்றும் லவ குசர்கள் வழிபட்ட தலமாகவும் விளங்குகிறது. மேலும் இந்த கோவிலின் ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் மிகவும் சக்தி வாய்ந்தவராகவும் பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுபவராகவும் கருதப்படுகிறார். தொழில் கனவுகள், வீடு கட்ட விரும்புபவர்கள் மற்றும் தொழில் தொடங்க நினைப்பவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் அவர்களின் கனவுகள் நிறைவேறும் என்ற நம்பிக்கை உள்ளது. ராமாயணத்தில் வரும் லவ குசர்கள் இங்கு வந்து சிவபெருமானையும் முருகனையும் வழிபட்டதாக கூறப்படுகிறது. இது இந்த தலத்தின் பழமையையும் முக்கியத்துவத்தையும் காட்டுகிறது. இங்குள்ள முருகன் பாலசுப்பிரமணியராக காட்சி தருகிறார். இவர் மிகுந்த சக்தி வாய்ந்தவராகவும் பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுபவராகவும் போற்றப்படுகிறார். வள்ளி திருமணத்தின் போது முருகன் வள்ளியுடன் இந்த இடத்தில் தங்கியதாக ஒரு நம்பிக்கை உள்ளது. இது தலத்தின் மற்றொரு சிறப்பம்சமாகும். ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் மற்றும் உயரமான கொடிமரம் இந்த கோவிலின் சிறப்பம்சங்களாகும். மேலும் இதன் கட்டமைப்பு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறது. சிறுவாபுரி முருகன் ஆலயம் சக்தி வாய்ந்த மந்திரங்களை கொண்ட தலமாகவும் அறியப்படுகிறது. அபித குஜலாம்பாள், சூரியனார், சண்டிகேஸ்வரர், நவகிரகங்கள், அருணகிரிநாதர், அண்ணாமலையார், மயூரநாதர் போன்றவர்களுக்கு கோவிலில் தனி சன்னதிகள் உள்ளன.
சிறுவாபுரி முருகனை வழிபட்டால் எப்போதும் நம்முடன் இருந்து தொடங்கிய காரியங்களில் வெற்றி தருவார். அந்த வகையில் முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையான இன்று ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாச்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஹைம் ரீம் வேல் காக்க என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை கூறி முருகனை வணங்கினால் நன்மை உண்டாகும் என்பது முன்னோர்களின் நம்பிக்கை. நிலம், வீடு, மனை என பூமி சார்ந்த எந்த விஷயமாக இருந்தாலும் இங்கு வந்து முருகப்பெருமானை மனமுருகி வணங்கி சென்றால் உடனே அவர்களுக்கு வீடு அமைவது நிதர்சனமான உண்மை. நிலம், வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் தீர சிறுவாபுரி முருகனை ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அதேபோல் திருமண தடை, திருமணம் நடக்க, காதல் கைகூட, வேலையில் பிரச்சனை, புதிய வேலை கிடைக்க செவ்வாய்க்கிழமைகளில் சிறுவாபுரி வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமைகளில் வந்து முருகப்பெருமானை வழிபட்டால் கேட்டது கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. ஜாதகத்தில் செவ்வாய் சனி இணை உள்ளவர்கள் இங்கு வந்து கொண்டை கடலை வைத்து நெய்வேத்தியம் செய்தால் நற்பலன்கள் பலவற்றை அனுபவிக்கலாம் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. செவ்வாய்க்கிழமையான இன்று சிறுவாபுரி முருகனை தரிசனம் செய்ய ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே வர தொடங்கிவிட்டனர். pen TV Tamil சேனலுக்காக சிறுவாபுரியிலிருந்து மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்த்தினி ஏழுமலை.
அரோகரா. இந்த சிறுவாபுரியில kantha shashti காலத்தை முடிஞ்சு சூரசம்ஹாரம் நல்ல முறையாக முடிஞ்சு இந்த செவ்வாய்க்கிழமை நிறைய பக்தர்கள் இன்னைக்கு திருக்கல்யாணம் ஆனதுனால இன்னும் நிறைய பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. நல்ல தரிசனமா இருக்கும், யாருக்கும் எந்த குறையும் கிடையாது. ஓம் சரவண பவனே, ஓம் சக்தி வேலை. சரி, வாங்க சார்.
அன்னதானம் சொல்லுங்க.
ஆ, அன்னதானத்துக்கு இன்னைக்கு ரெண்டாயிரம் பேருக்கு சாப்பாடு.
அரோகரா. சிறுவாபுரியில இருக்க நானு முருகரை பார்க்க வந்திருக்கிறேன். நான் தாம்பரத்துல இருந்து வரேன். என் பேர் சித்ரா. இந்த மழையும் பொருட்படுத்தாது மக்கள் நிறைய மக்கள் வந்திருக்கிறாங்க முருகனை பார்க்க. சரவண பொய்கை ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. என் பின்னாடி ரொம்ப அழகா இருக்கு. அன்னதானத்துக்கு ரெண்டாயிரம் பேருக்கு இன்னைக்கு சாப்பாடு நாங்க சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா.
அந்தரியோடு உடனாட சங்கரனும் மகிழ்கூர ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. அந்தரமும் முனிவோரும் எண்டிசையும் உறவேறும் மந்தனமும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூர மைந்து வரவேலும்.
விழியாள அண்டமலர் மணவாள புவிநிலை அறிவாள உயர்தோறு பொங்கு கடலுடன் நாகம் குருவரை இதழ் சாடு பொன்வளரும் கதிர்வீசு வடிவேலா தந்தரள மணிமார்ப செம்பொன் எழில் சூழ் தரிப தன் தமிழன் முதுமேய முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையருள் புரியாக தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. பாலசுப்ரமணியனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி வந்த முகம் ஒன்று, மாறுபடும் சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே. ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே. ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே.
சரவண பவனார் சித்தருக்குதவும் செங்கதிர்வேலோ பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மையல் நடனஞ்செய்யும் மயில் வாகனனா கையில் வேலாலினை காக்க வேண்டும். வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குலமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேகம் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவணா.
அரோகரா. இன்னைக்கு நாங்க சிறுவாபுரி கோயிலுக்கு வந்தோம். இவ்வளவு மழையிலும் இவ்வளவு பக்தர்கள் வந்து இங்க சாமி தரிசனம் பண்ணிட்டு இங்க ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் பண்றாங்க. மழையை கூட பொருட்படுத்தாம அவங்களோட அவங்களோட விஷயத்த அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. பக்தர்களும் வயிறார சாப்பிட்டுட்டு போறாங்க. சாமியை சந்தோஷமா கும்பிட்டு வயிறார சாப்பிட்டுட்டு போறாங்க. இங்க எல்லாமே நல்லா பண்றாங்க. இப்ப மழைக்காக அந்த ஷெட்டு போடுறதா இருக்கட்டும், கீழே சுத்தம் பண்றது, கிளீன் பண்றது எல்லாமே நல்லா பர்ஃபெக்டா பண்ணி வைக்கிறாங்க. ஜனங்களுக்காக வந்து போறதுக்கு நல்லா இருக்கு. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.
வேலவா படி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா படி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, வள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா. சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, சின்னஞ்சிறு சிவகுமரா ஓடிவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, வள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா.